நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீப காலமாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பேசுகிற விதம் அப்படின்றது திமுகவுக்கு ஒரு விதமான நெருடலை கொடுக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன் வருது. குறிப்பாக வந்து சில நாட்களுக்கு முன்னாடி காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கக்கூடிய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையுடைய பேச்சு, காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும், எத்தனை நாள் வந்து நம்ம இன்னொருத்தர கையேந்தி நிற்கிறது அப்படின்னு பேசினது. அதுக்கப்புறம் karti chidambaram வரைக்கும் இப்போ பேசிட்டு இருக்காங்க. அதோட சேர்ந்து மதிமுகவில் துரை வைகோ அவர்களுக்கு அந்த கட்சி நிர்வாகிகள் எழுதிய கடிதமும் கொஞ்சம் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஒரு பத்திரிகையாளராக இந்த ஒரு நகர்வுகளை எப்படி பார்க்குறீங்க?
உள்கட்சி விவகாரம் என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு, அப்புறம் பொது இடங்களில் பேசுவது என்பது முற்றிலும் வேறானது. இதை முதல்ல மூணுத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும், உள்வாங்கணும். இப்போது முதல்ல சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை பேசுனதா சொன்னீங்க. அப்போ என்ன பேசினாருன்னு நான் அதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தேன். அது என்ன பேசுகிறாங்கன்னா, செல்வ பெருந்தகை பேசுவதற்கு முன்பாக அந்த கட்சியினுடைய சில இளைஞர்கள் பிரிவுலேருந்து வந்து பேசுகிறாங்க. அப்போ என்ன கேட்குறாரு ஒருத்தர், அவர் பேர் ஞாபகம் இல்லை எனக்கு, இருபத்தி நாலு சீட்டு எம்எல்ஏ சீட்டு வாங்கினீங்க, பதினெட்டு பேர் ஜெயிச்சிங்க, அப்புறம் பத்து எம்பி வாங்கினீங்க ஜெயிச்சிங்க, மொத்தம் முப்பத்தி நாலு பேர் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியா, மற்றவங்களை பற்றி ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீங்கன்னு ஒருத்தர் பேசினார். அப்போ எங்களுக்கெல்லாம் என்ன பதிவு? அப்போது அவர் என்ன கேட்குறார், நகராட்சி தலைவர் எத்தனை பேர், துணை மேயராக எத்தனை பேர், ஊராட்சி தலைவர் எத்தனை பேர், பேரூராட்சி தலைவர், மாவட்ட கவுன்சிலர், மாவட்ட பஞ்சாயத்து தலைவர், இதெல்லாம் காங்கிரஸுக்கு எத்தனை கிடைத்திருக்கிறது புள்ளியும் நம்மக்கிட்ட இல்லை. அவரும் பேசுனதா எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இப்போ என்ன கேட்குற தப்பு கிடையாது. ஒரு உள்கட்சி விவகாரத்தில் அவங்க கட்சி கூட்டத்தில் என்ன பேசுகிறாங்க, நீங்கள் ஒரு முப்பத்தி நாலு பேர் போய் கூட்டணி கட்சி ஆளுங்கட்சிக்கிட்ட சரணாகதி அடைந்து விட்டு நீங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்கிறீர்கள் என்று ரீதியாக பேசுகிறார். அப்போ கட்சி வளர்ப்பதற்கு நீங்கள் எதுவும் முயற்சிக்கலைன்னு சொல்கிறார். சரி, அப்போ என்ன சொன்னார் செல்வ பெருந்தகை? முதல் முறையாக தலைவர்கள் சொல்வதை தொண்டர்கள் கேட்போம், தொண்டர்கள் சொல்வதை தலைவர்கள் கேட்போம், நீங்களாம் வந்து பேசுங்க, நீங்கள் சொல்கிறது தான் இருக்குது. அவர் சொன்ன வார்த்தை இது, எனக்கு நல்லா நினைவு இருக்குது. அதாவது இனிமேல் கூட்டணி கட்சியை சார்ந்து இருக்கணுமா அல்லது தனித்து போட்டியிடணுமா, நீங்கள் முடிவெடுங்க, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கேட்டுக்கிறோம். நாங்கள் அது வந்து உள்கட்சி விவகாரம். அப்போது அவர் பேசுனதுல தப்பே கிடையாது. நீங்கள் வந்து காமராஜர் ஆட்சி அமைப்போம் அல்லது கூட்டணியிலிருந்து வெளியே போவோம்னு சொல்லி நாங்கள் வந்து தேர்தல் கூட்டணிக்கே வரமாட்டோம், அடுத்த முறை காங்கிரஸ் கட்சி வளர்ந்திருக்கிறதுன்னு செல்வ பெருந்தகை பேசுனாருன்னா அது முற்றிலும் தவறு. அவர் வந்து அவருடைய காங்கிரஸ் கட்சியுடைய வெலாசிட்டி, சக்தி, அவங்களுடைய அந்த கட்சியுடைய அமைப்பை பற்றி தெரியலன்னு நான் சொல்வேன். ஆனால் அவர் அப்படி பேசலை. அதே போல தான் karti chidambaram புதுக்கோட்டையில் அவங்க கட்சி கூட்டத்தில் பேசுகிறார்.
பொதுக்கூட்டம் அல்ல, அங் அந்த கூட்டத்தில் பேச அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து கூட்டணியால் வெற்றி பெற்றோம் மறுக்க மாட்டேன், திமுகவால் வெற்றி பெற்றோம் மறுக்க மாட்டேன், திமுக கொடுக்கிற நலத்திட்டங்களால் வெற்றி பெற்றோம் மறுக்க மாட்டேன்.
கட்சி கூட்டம்.
ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி, விடுதலை சிறுத்தை மாதிரி நம்ம குறைஞ்சபட்சம் ஆளுங்கட்சியுடைய குறைகளை சுட்டி காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றார்.
ம் ம் ம்
அந்த வீடியோவும் பார்த்தேன், அதுவும் தப்பு கிடையாது. அவங்க உள்கட்சி விவகாரத்தில், உள்கட்சி அரங்கத்தில் பேசுகிற எந்த விஷயத்தையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. karti chidambaram மீது தனிப்பட்ட முறையில் எனக்கு பல கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, அவருடைய செயல்பாடுகள் மீது விமர்சனம் இருக்கிறது, நான் மறுக்கவே மாட்டேன். இன்னும் பச்சையாக சொல்லட்டுமா, கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டே தரக்கூடாதுன்னு சொன்னவன் பேட்டியில்.
ம்
ஏன்னா அவர் ஐந்தாண்டு கால எம்பியாக இருந்தார்ல, இது வரைக்கும் அவர் என்ன தமிழ்நாடு காங்கிரஸுக்கு என்னத்தை கிள்ளி போட்டிருப்பார். அவர் பேசுகிறார்ல, அவர் என்ன சொல்கிறாரு, இந்த ஆளுங்கட்சி எதிர்க்க வேண்டும்னு.
ம் ம்
நான் கேட்குறேன், ஆளுங்கட்சி எதிர்ப்பது முக்கியமல்ல, உங்கள் கட்சி வளர்ப்பதற்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க?
ம்
அந்த கேள்விக்கு பதில் உண்டா? சிவகங்கை மாவட்டத்தில் உங்களுக்கு எம்பி சீட்டு தரக்கூடாதுன்னு திமுக போராடல, கம்யூனிஸ்ட் போராடல, விடுதலை சிறுத்தை போராடல.
அவங்க கட்சியே தான்
உன் கட்சிக்காரன் வந்து கூட்டம் போடுறான், கூட்டணி கட்சிக்கு கோரிக்கை வைக்கிறான். அப்போ உன் கட்சிக்காரனே உன்னை ஏற்க மறுக்கிறான் என்றால் நீ கட்சி வளர்ப்பதில் எங்கே இருக்கிறாய்? அவர் சொல்லுவாரா? பதில் உண்டா அவர்கிட்ட? அப்போ என்ன அர்த்தம்? கொரோனா காலத்தில் வந்து வீட்டில் உட்காந்துருக்கிறேன், இந்த வேர்டுன்னு கேம் ஆடுறேன், அதை எடுத்து போடுறது Twitter இல். அப்புறம் எந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லி படத்துக்கு விமர்சனம் எழுதுறது.
மூவி பார்க்க
அப்புறம் எந்த ஹோட்டலில் ஆட்டுக்கறி குழம்பு நல்லாயிருக்கும், மீன் வறுவல் நல்லா இருக்குன்னு கேட்டுட்டு அதை போடுறது. ஒரு எம்பிக்கு அதான் வேலையா?
இதெல்லாம் ஒரு ரிலாக்ஸாக பண்ணுறாங்க, அதுக்காக.
நான் தவறு கிடையாது, தனிப்பட்ட விஷயத்தில் நான் தலையிட போவதில்லை. தனிப்பட்ட விவகாரம், உண்பது, உறங்குவது, சினிமா பார்ப்பது, என்ன வேணா பண்ணுங்க, உங்கள் விஷயம். அது பொது வெளியில் ஒரு கட்சி தலைவராக நான் வந்து கட்சி தலைவர் வர்றதுக்கு எனக்கு நூறு சதவீதம் தகுதின்னு பேட்டி கொடுத்தார் ஒரு வார பத்திரிகை. அழகிரிக்கு பிறகு இந்த பதவி எனக்குத்தான் வர வேண்டும் என்று பேட்டி கொடுத்தார். அப்போது நீங்கள் தலைவராக வருவதற்கு நீங்கள் எத்தனை முயற்சி எடுக்கணும், தமிழ்நாடு முழுவதும் உங்களுடைய களப்பணி என்ன, அதுக்கெல்லாம் பதில் கிடையாது. அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாரம்பரியமான குடும்பம், அப்பா நிதியமைச்சர், அந்த புடவை படத்தில் அந்த பந்தாவில் வந்து விட்டார். ஆனால் நல்ல விளக்கெண்ண மாதிரி உள்ளரங்க கூட்டத்தில் இதெல்லாம் பேசுவார். அதனால் அவர் பேசியது தவறில்லை, ஆனால் பேசிய நபர் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகளை வைக்கிறேன், சரிங்களா?
ம் ம் ம்
EVKS இளங்கோவன் சொல்கிறார்ல, அது அதை விட மூர்க்கத்தனமான விஷயம், அதை விட கொடுமையான விஷயம். ரெண்டாவது, கார்த்தி சிதம்பரத்துக்கு தகுதி இருக்கா தகுதி இல்லையான்றதான் இல்லை, இவர் சொல்கிறார்ல, யார் ஈவி சிதம்பரம் என்ன சொல்கிறாரு,
இல்லை இல்லை, EVKS இளங்கோவன் லோக்சபா முன்னாடி இதை போய் கேட்டிருப்பீங்களா? கூட்டணி இல்லாமல்
கூட்டணி இல்லைன்னா ஜெயிக்கல, டெபாசிட்டே வாங்க முடியாது அப்படிங்கிறாரு.
ம் ம்
எல்லாம் உண்மை. நான் கேட்குறேன், இதே EVKS இளங்கோவன் மற்ற கட்சிகளை எப்படி அவமரியாதை பேசியிருக்கார் தெரியுமா? கார்த்திக் சிதம்பரத்தை விட ஆயிரம் மடங்கு மோசமாக பேசியவர் EVKS இளங்கோவன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எம்பி தேர்தலில் காங்கிரஸுக்கு சீட்டு உங்களுக்கு தெரியும், எத்தனை பிரச்சனை வந்தது, எத்தனை விவாதமாச்சு.
ம் ம்
டிவி டிபேட்டில் எவ்வளோ பேசியிருப்பாங்க, ஏழு எட்டு ஆறு ப்ளஸ் ஒன்று இப்படியெல்லாம் பேசினாங்களே. இவர் ராகுல் காந்தி கிட்ட போய் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்டமைப்பு இல்லை, வலிமையாக இல்லை, நம்ம கட்சி ஜெயிக்காது, ஆறே போதும்னு ஈவி கேஸ் போய் ராகுல் கிட்ட சொல்லியிருப்பாரா? இவருக்கு சீட்டு இல்லை, அது வேற விஷயம். இந்த முறை எம்பி சீட்டு இவருக்கு எம் எம்எல்ஏவை ஜெயிச்சிட்டார், அது வேற விஷயம். இவருக்கோ இவர் மகனுக்கோ எம்பி சீட்டு கிடைப்பதாக இருந்திருந்தால் இவர் விட்டுருப்பாரா? அதுன்னு ஆறு திறந்து ஆறு ப்ளஸ் ஒன்று எட்டு ப்ளஸ் ஒன்று கடைசியில் பத்து இடங்களை நெருக்கி வாங்கும்போது இவர் ஒரு நாள் கூட நம்ம கட்சிக்கு அதிகம் இது அப்படின்னு சொன்னாரா?
சொல்லலை.
ஏன் சொல்ல? உங்களுக்கு உங்களுக்கு தான் வலிமை தெரியுமே, சொல்ல வேண்டியதானே?
ஏன்னா கட்சி
பா ஆறு வாங்கிக்கிங்கப்பா போதும், பேட்டி கொடுக்க வேண்டியதானே? இப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு பேட்டி கொடுக்குறாருல, செல்வ பெருந்தகைக்கு பதிலடியாக கொடுக்குறார், கார்த்தி சிதம்பரத்துக்கு பதிலடியாக தர்றார். இதே EVKS இளங்கோவன் கலைஞர் கருணாநிதி பற்றி என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி நான்கில் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைவதற்கு காரணமாகிறது திமுக. ஆறே மாதத்தில், என் நினைவு சரியாக இருக்குமானால், தாம்பரம் பொதுக்கூட்டம். அந்த தாம்பரம் பொதுக்கூட்டத்தில் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியின் ஜாதி பெயரை சொல்லி பேசினார். யாரு?
EVKS இளங்கோவன்.
EVKS இளங்கோவன். இவர் சொல்றாரு, மற்றவங்களை பற்றி பேசுறார், கூட்டணி தர்மத்தை பற்றி பேசுறார். ரெண்டாயிரத்தி நாலில் சீட்டு வாங்கி எம்பி ஆகி மத்திய அமைச்சரானவர் EVKS இளங்கோவன். அவர் பேசுறார் தாம்பரம் பொதுக்கூட்டத்தில், ஊதி ஊதி பெருசாக்குவார்னு, நாதஸ்வரம் ஊதி நாயனம் ஊதி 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 பெருசாக்குற கலையை தெரிந்தவர் அப்படின்னு பேசினவர். என்னாச்சு தெரியுங்களா? அதுக்கு ரெண்டு விஷயம் நடந்தது. இன்றைக்கு இருக்கிற அரசியல் மூத்த தலைவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் வேணால் கேட்டு விளக்கம் பெற்றுங்க. ஈவி கேஸ்க்கு இப்போ அமைச்சராக இருக்கிறார் தாமோ அன்பரசன். அப்போது முற்றுகிட்டார், ஓடிவிட்டார். ஒரு மாதம் எங்கே இருக்காருன்னு தெரியாது EVKS இளங்கோவன். ஒரு மாதம் EVKS இளங்கோவன் சென்னை பக்கம் வரல. யார்? தாமோ அன்பரசனுடைய டீம் டீம் அவரை வந்து போகிற இடங்கள்லாம் முற்றுகையிட தயாராக இருந்தது.
இந்த முற்றுகை. ம்
தலை தெறிக்க ஓடினார். அதன் பிறகு கலைஞர் அவர்கள் எல்லா எம்பிகளும் கூப்பிட்டு ஆட்சி நான் வித்ட்ரா பண்ணிடுறேன்ட்டார் ஆதரவை. சோனியா தலையிட்டு இந்த பிரச்சனையை முடித்தார். உண்மையா இல்லையான்னு காங்கிரஸ் மூத்த தலைவர்களும் கேட்டுக்கொள்ளுங்கள், இல்லை திமுகவுடைய மூத்த தலைவர்களும் கேட்டுக்கொள்ளுங்க. இவர் பேசுகிறாரு நாகரிகத்தை பற்றி, கூட்டணி தர்மத்தை பற்றி. இவர் பேசுறதுக்கு ஏன் பேசுகிறாருன்னு சொல்லிடுறேன். அதே போல் அதிமுக பற்றி, அதிமுக தலைவி ஜெயலலிதா பற்றி கடுமையாக பேசிவிட்டார். அது நம்ம வெளியே சொல்ல முடியாது, என்ன பேச சொல்ல முடியாது.
ம்
அதிமுக தொண்டர்கள் துரத்தினார்கள், திமுக தொண்டர்கள் துரத்தினார்கள், அதிமுக தொண்டர்கள் துரத்தினார்கள். ரெண்டு கட்சியை பற்றி ரொம்ப அவதூறாக பேசியவர் EVKS இளங்கோவன். இப்போ ஏன் திமுகவை ஆதரிக்கிறார்? அதுவும் திமுக கட்சியில் உறுப்பினர் ஆகாமலேயே உறுப்பினர் போல, ஒரு தீவிர மூத்த தொண்டர் போல.
இன்னும் டிஎம்கேல மெம்பர் கார்டு மட்டும் தாங்க வாங்கல அவர்.
ம்.
இப்படி சொல்கிறேன், நீங்கள் ஒன்றும் தப்பாத்துக்காதீங்க. அந்த அளவுக்கு திமுக பற்றி பேசுகிறார். ஏன் தெரியுமா? ஈரோடு கிழக்கில் நூற்றம்பது கோடி ரூபாய் செலவு செய்து திமுக ஜெயிக்க வைத்தது. பின்ன பேசிதானே ஆகணும். அவர்
பட் இங்கே சேம் டைம் தமிழ்நாட்டோட கள அரசியல் என்ன அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டு பேசுறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாதா?
ஏங்க, எந்த கட்சியாவது எந்த காங்கிரஸ் கட்சியுடைய இவர் தலைவராக இருந்தார்ல, நல்ல கேள்வி கேட்டீங்க.
ம்
இவர் ரெண்டு முறை தலைவராக இருந்தார் நினைக்கிறேன்.
ம்
ரெண்டு முறை தலைவராக இருந்தார்ல. சரி, நீங்கள் எத்தனை சீட்டு வாங்குனீங்க? காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு நூறு சீட்டு எம்எல்ஏ சீட்டு வாங்கினாங்க காங்கிரஸ். இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேலே எம்பி சீட்டு வாங்கியிருக்கிறாங்க. இவர் எத்தனை வாங்கியிருக்கார் இவர் தலைவராக இருக்கும்போது சொல்லுங்க?
அதிகபட்சம் நாற்பது ஒரு சீட் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்றாரு இவர் தலைவராக இருந்தப்ப.
ஏறு. சரி, இப்போ என்ன நிலைமை?
கம்மியாயிருச்சு, இருபத்தஞ்சு வந்து சுருங்கிட்டாங்க.
அது எங்க நாற்பத்தி ஒன்று இருந்தது இவருக்கு முன்னாடி.
ம்
அதுக்கப்புறம் அழகிரி இருக்கும்போது இருபத்தஞ்சி எம்எல்ஏ தானே வாங்கினாங்க.
ம் இருபத்தஞ்சில் பதினெட்டு ஜெயிச்சாங்க.
அது இருபத் பதினெட்டு ஜெயிச்சாங்க. அப்போது நான் கேட்குறேன், நீங்கள் கட்சி வழக்கத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக தொண்டர்கள் சேர்ப்பதில் ஒரு பெரிய டிரைவ் பண்ணி ஊருக்கு ஒரு பத்தாயிரம் பேர் சேர்த்தீங்களா?
ம் ம்
ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு அஞ்சாயிரம் பேர் சேர்த்துருப்பீங்களா? அதான் சொல்கிறேனே, இவருடைய தந்தையாருடைய பாரம்பரியம் என்ன? சொல்லின் செல்வர் ஈவி கே சம்பத். அவருடைய வரி வந்த அவருடைய வாரிசானவர் இவர் எப்படி பேசுவார்னு தெரியும். மேடையில் கச்சா முச்சான்னு பேசுவார், என்ன ஒன்றா எக்ஸ்ட்ரீமாக பேசுவார். இன்னைக்கு வேறு வழி இல்லை, ஈரோடு கிழக்கில் திமுக வெற்றி பெற செய்தது, அதனால் ஸ்டாலின் புகழ் பாடுகிறார். தப்பே கிடையாது, நீங்கள் பாடுங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியை வளர்க்க வேண்டும் என்று அந்த கோணத்தில் செல்வ பெருந்தகை பேசுகிறார், karti chidambaram பேசுகிறார். அது எப்படி நம்ம தப்புன்னு சொல்ல முடியும்?
ம்
அது எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? இப்போ நீங்கள் ஸ்டாலின் எங்கேயாவது கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரா இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு? ஏதாவது ஒரு ஒன்று வேண்டாம், வெளிப்படையாக வேண்டாம். திமுக தலைவர் காங்கிரஸ் கட்சி தலைவரை கூப்பிட்டு நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்களாமே அப்படின்னு கடிந்ததாகவோ இல்லை கமெண்ட் அடித்ததாகவோ ஏதாவது ஒரு ரகசிய தகவல் உங்களுக்கு வந்திருக்கா?
திமுக தலைமை கண்டிக்கல, ஆனா காங்கிரஸ் மேலிடம் ஒரு கமிட்டி போட்டு யார் யாரெல்லாம் இப்படி திமுக எகென்ஸ்டா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கேட்கறாங்கல்ல.
ம்
அப்போ வந்து திமுகவை எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வை தலைமைக்கு இருக்கு, மேலிடத்துக்கு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாதா?
யார் கேட்டது?
அஜய்குமார் அப்படின்னு ஒரு பொறுப்பாளரை போட்டு அதை கேட்குறாங்க.
அதெல்லாம் கிடையாதுங்க. இப்போ நான் கேட்குறேன், திருச்சியில் வந்து சீட்டு கேட்கும்போது நேரு அவர்கள் உள்ளாட்சி தேர்தலில் சீட்டு கேட்கும்போது கூடுதல் சீட்டு கேட்டாங்க. இப்போ நாங்களும் அதுக்கு உங்களே தூக்கி சோமங்கணுமா, எங்களுக்கு வேறு வேலை இல்லைன்னு கேட்டார் நேரு. அமைச்சர் நேரு அப்படி பேசியதால் காங்கிரஸ் கட்சிகளெல்லாம் வந்து கொடி பிடிச்சாங்களா, போராட்டம் பண்ணாங்களா? அதை விட ஒரு கடுமையான வார்த்தை அமைச்சர் துரைமுருகன் சொன்னார். இவங்க சீட்டு கேட்டாங்க, எம்எல்ஏ சீட்டு, எங்களுக்கு அறுபது வேணும்னு.
கே எஸ் அழகிரி இருக்கிறப்ப
ஆமாம், அறுபது வேணும். அறுபது கொடுத்துட்றோம்பா, சீட்டு கொடுத்துட்றோம், ஆள் வேணுமா? எப்படி போட்டிடுறதுக்கு ஆள் வேணுமாப்பா, ஆள் இருக்காங்களான்னு கேட்டார்.
போட்டிட்டுறதுக்கா?
அறுபது தொகுதி கொடுத்துட்றோம், அந்த தொகுதியில் நிற்பதற்கு உங்களுக்கு ஆள் இருக்கா, நாங்கள் தரேன்னு சொன்னார். வெளியே வந்து கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாங்களா?
அது எப்படி எங்கள் கட்சியை பார்த்து நீங்கள் வந்து அறுபது சீட்டு கொடுப்போம், நிற்பதற்கு நாங்களே ஆட்கள் தருகிறோம் என்று திமுக சொன்னது, கூட்டணி முறித்துக் கொள்கிறோம் சொன்னாரா? அது உள்ளே பேசுறது வேற விஷயமுங்க அப்படின்னு அழகிரி மழுப்பினாரு.
ம்
அது உள்ளே வந்து வேற எதுவும் இல்லை, எங்களுக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் இப்படி தானே நீங்கள் மழுப்புனீங்க.
ராகுல்
அப்போது யோசித்து பாருங்க, உள்ளே பேசுறதுக்கும் வெளியே பேசுறது வேற, கூட்டணி என்பது வேறு. நான் இல்லைன்னு சொல்ல, ஆயிரம் பிரச்சனை கூடியதாக இருக்கட்டும்.
ம் ம்
நான் என்ன கேட்குறேன், இந்த திமுகவில் பேசியதற்காக காங்கிரஸ் கட்சி கண்டனம் தெரிவித்ததாகவோ இல்லை காங்கிரஸில் இப்படி பேசுறதாகவோ திமுக தலைமை கண்டனம் தெரிவித்ததாகவோ செய்தி வரல.
ம்
இது வந்து அந்தந்த கட்சியை வளர்ப்பதற்காக எடுக்கப்பட்ட முடிவு. இப்போ என்ன சொல்கிறாங்க திமுகவில், நம்ம காங்கிரஸ் சுமக்கூடாது, இந்த முறை நூற்றி எண்பது இடங்கள் நம்ம போட்டியிடணும், தனித்து ஜெய் நூற்றி எண்பது இடங்கள். யார்? உதய உதயநிதியிடம் கொடுக்கிற மனு என்ன தெரியுங்களா?
திமுக குறிஞ்சி மீட்டிங் இல்லையா?
ஆ நூற்றி எண்பது இடங்கள் நிற்கணும். அப்போ எவ்வளோ உங்களுக்கு கூட்டணிக்கு எவ்வளோ? இருபது ப்ளஸ் இருபத்தி நாலு நாற்பத்தி நான்கு இடம் தான் கூட்டணிக்கு.
எத்தனை பேர் இருக்காங்க?
அப்போ அது திமுக வந்து உடனே அது எப்படி அறுபத்தி நாற்பத்தி நாலு சீட்டு கொடுக்குறதா காங்கிரஸுக்கு எங்கே இடம், விசிக கம்யூனிஸ்டுக்கு எங்கே, மதிமுக எங்கே, முஸ்லீம்களுக்கு எங்கன்னு கேட்குறாங்களா?
ம் விசிகாக்கு எங்க, கம்யூனிஸ்டுக்கு எங்க?
அவங்கவுங்க கட்சி கூட்டத்தில் அப்படி தான் பேசுவாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த தொகுதியை தர வேண்டாம்.
ம் ம்
இப்போ திருவள்ளூர் வந்து போன முறை வந்து காங்கிரஸ் கொடுத்தாங்க, ஜெயக்குமார் நின்னார். அவருக்கு இந்த முறை கொடுக்கக்கூடாதுன்னு திமுகவில் திருவள்ளூர் கூட்டம் அவ்வளோ கொடி பிடிச்சது, ஏற்றுக்கவே இல்லை.
ம்
என்னாச்சு கடைசியில்? சசிகாந்த் செந்தில் என்ற ஐஏஎஸ் வாங்கி கொண்டு போய்விட்டார், ஜெயிச்சு விட்டார்.
ம்
அப்போ என்ன சொன்னாங்க? பாருங்க, நீங்கள் கோரிக்கை வைக்கிறது தப்பு கிடையாது, ஆனால் நாங்கள் முடிவெடுத்து விட்டால் நீங்கள் ஆதரிக்க வேண்டும் தான் முதலமைச்சர் ஸ்டாலினும் அமைச்சர் உதயநிதியும் சொன்னாங்க. உண்டா இல்லையா?
ம்
அப்போது அவங்க கட்சி தொண்டர்களை மீறி சில காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க. கூட்டணின்னு அப்படி தான்.
ம்
ஆனால் கட்சியை வளர்ப்போம், நாம் வந்து குறைஞ்சபட்சமாக ஒரு ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை கண்டிப்போம் என்று பேசுகிற போது அதை மூத்த தலைவராக இருக்க EVKS இளங்கோவன் வரவேற்றிருக்க வேண்டும்.
ம் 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 ம்
குறைந்தபட்சம் வளர்க்கணும். நீங்கள் வந்து உள்ளாட்சி தேர்தலில் வந்து கவுன்சிலர் ஆகக்கூடாது, நீ மட்டும் எம்பி ஆனால் போதுமான்னு கேட்டால் அது என்ன அர்த்தம்?
ம் ம்
நேற்று சொல்லிட்டேன், karti chidambaram ஆதரித்து பேசலை, அவர்
ம் ஆனால் ஈவிகேஸோட அந்த பேச்சு அப்படின்றது தவறு அப்படின்றீங்க. ஒரு காங்கிரஸ்காரர் அப்படி பேசியிருக்க கூடாது.
முற்றிலும் முற்றிலும் தவறு. அவர் திமுக வலிந்து ஆதரிப்பது காரணம் சொல்லிட்டேன். நூற்றம்பது கோடி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஜெயிச்சார். அப்போது இப்போ காங்கிரஸுடைய கூட்டத்தில் எப்படி பேசணும்? நம்ம திமுகவை சார்ந்திருக்க வேண்டும், அவர்கள் கொடுக்குற எம்எல்ஏவை பெற்றுக்கொள்ள வேண்டும், எம்பிக்களை பெற்றுக்கொள்ளணும் பேசினா அப்போ இது அந்த கட்சியை பேசாமல் கா தமிழ்நாடு காங்கிரஸை திமுக இணைச்சிட வேண்டியது தானே. எனக்கு தெரிந்தவரை ஒரு கட்சி வந்து அவங்க எப்படி உள்ளரங்க கூட்டத்தில் பேசுவாங்க அப்படி தான் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அதில் ஒன்றும் தவறு இல்லை.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you sir.
நன்றி.